எங்க இருக்கிறாரோ தெரியவில்லையே. ஓம் நமோ நாராயண கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
மாயவனே ரகுராம கரிய வாம மங்களைய பரதோழனே பாபா காயமோன ரகுணனே என் கனவில் பாபா என் கருள்மிகு மேனியினை கழுத்தில் பாபா ஐயனே ஐயனே மேயனே விபிலிருக்க வாவா நாள்தோறும் துதிக்க முன்னே வாவா ஆயிரமாய் கண்ணனே எந்த அருகில் அன்புடன் வந்தருள்வாயே. அண்ணா, என் அண்ணன் எங்க இருக்கிறாரோ தெரியவில்லையே. ஐயா சிட்டு குருவிகளா. அண்ணா கோவிந்தா, என் அண்ணன் சேசனையும் கண்டதுண்டா?
அந்த சிட்டு குருவிகளா
அண்ணா, என்னுடைய அண்ணன் சாமாவீரன் சேசவனை பார்த்ததா? என் சிட்டு குருவிகளா. என் சேசனையும் கண்டதுண்டோ?
அந்த சிட்டு குருவிகளா
என் அண்ணா, என் அண்ணா,
சிட்டு குருவில
அண்ணா கோவிந்தா மாதவா.
தங்கா சீதரதான் வந்திருக்கேன்.
அண்ணா எங்க இருக்கிறான் என் அண்ணா?
அந்த சிட்டு குருவிகளே அந்த சீதரந்தான் வந்திருக்கேன். அஞ்சாத என்ன தங்கா அதிமய நான் இருக்கேன். அஞ்சாத என்ன தங்கா அதிமய நான் இருக்கேன்.
அண்ணா கோவிந்தா கோவிந்தா நாராயணா. அங்க பட்ட குருவிகளா இந்த பரகாக்கும் பட்டிகளா.
அந்த பச்சை குருவிகளா
என் அண்ணா,
அந்த மரங்க
பச்சை குருவியாளா பரந்தாமனை கண்டதுண்டோ? பச்சை குருவியாளா என் பரந்தாமனை கண்டதுண்டோ? ஐயோ அண்ணா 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 மாயவா கோவிந்தா அண்ணா
தங்கா அண்ணா பரந்தாமா வந்தே தங்கா அந்த பச்சை குருவியல்ல நான் பரந்தாம வந்த தங்கா பதறாதே எந்த தங்கா பாண்டுரங்க நான் இருக்கேன். பதறாதே எந்த தங்கா பாண்டுரங்க நான் இருக்கேன்.
அண்ணா அண்ணா கோவிந்தா மாயவா கோவிந்தா அங்கே அண்ணா கோவிந்தா என் கண்ணனையும் பார்த்ததுண்டோ?
அவன் இருக்க
கோவிந்தா
பார்த்ததுண்டோ?
கண்ணனையும் பார்த்ததுண்டோ?
கடை காவோதாரிகளா கண்ணனையும் பார்த்ததுண்டா?
ஓ அண்ணா மாயவா மதுசூதனா ஹரி ஹரி பரந்தாமா.
கடற்கவுதரியிலே தங்க கண்ணனுமே வந்தே தங்க அந்த காடே காவுதாரியிலே கண்ணனையோ வந்த தங்கா கலங்காதே எந்த தங்கா கண்ணனுமே நான் இருக்கேன். கலங்காதே எந்த தங்கா கண்ணனுமே நான் இருப்பேன். தங்கா
அண்ணா அண்ணா கோவிந்தா மாதவா அண்ணா
தங்கா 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 தங்கா.
ஐயா மாதவா மதுசூதனா எதன் அண்ணா மாதவா மதுசூதனா
எங்க கூட பிடிச்சாரா?
பந்தனங்கள் அண்ணா பரந்தன் அம்மா அண்ணா மாதவா மதுசூதனா கோபால கண்ணா மாதவ மதுசூதனா.
யாரு? நீயாவா? ஆ, இது போச்சுன்னா நாளைக்கே சொல்றேன், நான் வீட்டுல போய்
ஐயா கோபிகள் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா கோபிகள் கொஞ்சம் ரமணா.
ஓடுவேன். சின்ன நேரம் இருக்கிற பத்து போட்டு
ஐயா பூபாலத கண்ணா மாயக்கலையன் மன்னா.
ஏய், பொம்னு ஆடுறமா நீ? இப்போ காஞ்சிரி போச்சு.
ஐயா மாதவ மதுசூதனா கோபால கண்ணா மாதவ மதுசூதனா.
என்னது?
ஹரிகரி முகுந்தா அர்ஜுனா நந்தா பாண்டுரங்கா புண்டரிநாதா கோகுல கண்ணனே துரோபத தமயனே சுபதிர நந்தனா. ஐயா சுமிதர நந்தனா சுப சுக சந்தோஷா. அண்ணா உன்னுடைய காலை நான் பிடிக்கிறேன் அண்ணா.
அம்மா எந்திரிமா. நானும் வந்து தாயின் அங்கத்திலே பிறந்தவன் நான். ஆனால் நீ தாயின் அங்கத்திலே பிறக்க கிடையாது, அக்னியிலே பிறந்து அனல் வடிவழகி என்று பெயர் பெற்றவள் இல்லையா? ஒரு முறைக்கு நீ எனக்கு தங்கையாகணும்.
அண்ணா
நான் உனக்கு அண்ணன்ற முறையில நீ பண்ணிற. ஆனா உலக நீதிப்படி நான் தாமா உன்னை வணங்க வேண்டும்.
அண்ணா, என்ன இருந்தாலும் நான் அக்னியில் நான் தோற்றமாயி இந்த உலகத்திற்கு வந்திருந்தாலும் என்னுடைய அண்ணனுடைய அருள் இல்லை என்றால் நான் வாழ்ந்திருப்பேனா?
தங்கா,
அந்த துரியன் செய்த கபட வஞ்சகத்தில் அன்ற தினத்திலே என்னுடைய உயிரை துறந்திருப்பேனோ தெரியாது.
ஆமா.
உன்னுடைய கிருபையால அந்த துரியோதனாதிகள் செய்த கபட வஞ்சக வஸ்திர என்னுடைய ஆடை ஆபரணமெல்லாம் உரிந்து அகமான செய்த நாளிலே என்னுடைய உயிராகப்பட்டதை போகும் நிலைமையில் இருக்கும் உயிரை என்னை காப்பாற்றி என்னுடைய அண்ணன் ஹரிகோவிந்தன்.
அண்ணன் இருக்கின்ற பொழுது தங்கையை கலங்கப்பட நான் விடுவேனா?
இருந்தாலும் அப்படி அன்ற தினத்தில் காற்றும் 12 ஆண்டு காலம் எங்களை நெல்லிக்கனி போல் உள்ளாங்கைக்கு வைத்து இந்த ஐவராஜாக்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் காத்தாய்.
தங்கா, ஆமா.
என்ற தினத்தில் அண்ணா 12 வருடம் வனவாசம் முடிந்து விட்டது.
தங்கச்சி ஒரு வார்த்தைமா.
அண்ணா
அடாடாடாடாடாடா சாத்தங்கி, டேய் என் தங்கச்சி முன்ன கூட இவ்வளவு அழகா இல்லடா.
உண்மையாவா?
ஆமாடா. டேய் தங்கா, இந்த
ஆனா
அண்ணா எப்படி அண்ணா இருக்குது?
உருவம் உனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? பொருத்தமாகுமே தங்கா, பொருத்தமாகுமே, பொருத்தமாகுமே தங்கா, பொருத்தமாகுமே.
பொருத்தமாகுமே தங்கா, பொருத்தமாகுமே. குரத்தியடை இந்த ரூபம் பொருத்தமாகுமே, பொருத்தமாகுமே தங்கா, பொருத்தமாகுமே. இந்த குரத்தி உடல் இந்த வேடம் பொருத்தமாகுமே.
தங்கா அண்ணா மாயவா
மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, திருக்கடையூர் அபிராமி, இப்படி ஆலயங்கள் எல்லாம் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்மனை கூட குறை சொல்லிடலாம்.
அண்ணா அண்ணா அண்ணா
ஆனா என் தங்கச்சி இந்த உருவத்துல ஒண்ணு குறை சொல்ல முடியாது,
கண்டிப்பா சொல்ல முடியாது.
அண்ணா
இல்லையா?
ஆமா.
இந்த
என் மருக இருக்கிறான்ல முருகன், அன்னுடைய இளைய மனைவி குறவ வள்ளி, அதான் வள்ளி குறவர் கூட்டத்துல இருந்து பெண் எடுத்த இல்லையா?
ஆ ஆ ஆமா.
அவளுக்கு கூட எந்த பொருத்தம் இல்ல.
ஏசாமி, நீ மட்டும் போய் குறவர் குடும்பத்தில் எடுத்துக்கலாம்.
அண்ணா
இப்போ நாங்கள் ஜாதி மாதிரி போட்டால் ஜெயிலில் கம்மி போட்டுறோங்க.
டேய், உங்க யாரா மாத்தி போட சொல்றாங்க? எடுங்கடா, என் மதமும் சம்மதம்.
ஓஹோ, அது உங்களுதுல. சரி சரி.
அண்ணா, இந்த குரத்தி உருவம் எப்படி இருக்குதோ எனக்கு அறியாது அண்ணா.
ஆ
நீ சொல்லக்கூடிய வார்த்தையாகப்பட்டது. இந்த குருத்தி வேடம் பொருத்தமா இருக்கிறது.
ஆமா
கோபாலகண்ணனுடைய வாயினால் செந்தாமருடைய புஷ்பம் எப்படி மலர்ந்து கொண்டு இருக்கின்றதோ அத்தன்மை போல வாய் திறந்து நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் அண்ணா.
ஆமா.
எனக்கு எப்படி இருக்குதோ எனக்கு அறியாது அண்ணா. அண்ணா, இப்போ நீ குரத்தி உருவம் மாறி வர வேண்டும் என்று சொன்ன அண்ணா, நான் இப்ப குரத்தி உருவம் மாறி வந்து விட்டேன்.
ஆமா.
இது பொருத்தமாய் இருக்கிறது தங்கா என்று சொன்ன அல்லவா அண்ணா? இந்த குரத்து உருவம் பொருத்தமா இருக்கட்டும். இப்ப நான் என்ன செய்யணும்னா?
இது கேள்வி தங்கச்சி, உன்னை ஏன் இந்த குரத்தி உருவத்துல வர சொன்ன? ஏய் கவனிங்க,
ஆ ஆமா.
இல்ல ஒன்னா சொல்ல அவன சொன்ன முக்கியமான நேரத்துல பேசிக்கிட்டு இருந்துருவா.
அண்ணா, எதுக்கு அண்ணா?
நான் என்ன சொன்னேன்னு தெரியுமா உனக்கு? கவனி. அதனால தங்கா, உன்னை ஏன் குரத்தி உருவத்தோடு வர சொன்ன தெரியுமா?
அண்ணா எதுக்கு அண்ணா?
தங்கா, நீ அத்திபுரம் போக வேண்டும். ஐயோ அண்ணா, அச்சனம்மா எந்த தங்கா அத்திபுரம் போக வேண்டும். அச்சனம்மா எந்த தங்கா அத்திபுரம் போக வேண்டும். அச்சனம்மா எந்த தங்கா அத்திபுரம் போக வேண்டும். அச்சனம்மா எந்த தங்கா மங்கையே கண்டிபத்தி மங்கையே மங்கையே அதே முன்னாடியா தங்கையே கண்டிபத்தி மங்கையே
அண்ணா அண்ணா கோவிந்தா
தங்கா, உன்னை ஏன் இந்த குறத்தி உருவத்தோடு வர சொன்ன தெரியுமா?
அண்ணா
நீ அத்தினாபுரம் போக வேண்டும்,
அண்ணா,
அதுக்காக தான் உன்னை அழைத்தேன்.
எங்க அத்திபுரம் அண்ணா போவதற்கு
தங்கா,
அண்ணா எனக்கு அச்சபயம் ஆகுதண்ணா.
ஐயோ அண்ணா,
அண்ணா
அழாத, அண்ணன் நான் இருக்கிறேன் இல்லையா?
எனக்கு அத்திபுரம் போவதற்கு அச்சபயம் ஆகுதண்ணா.
அத்திபுரம் போவதற்கு அச்ச பயம் ஆகுதண்ணா.
அண்ணா அண்ணா
தங்கா,
எனக்கு அத்திபுரம் போக வேண்டும் என்று சொன்னாயே, எனக்கு அச்சம் பயமா இருக்குது அண்ணா.
ஆமா, அச்ச பயம் இருக்குதா தங்கா? இந்த கண்ணன் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது. கண்ணன் அசைந்தால் இந்த உலகமே அசையும். அப்படியேற்பட்ட அண்ணன் உனக்கு அருகாமையில் இருக்கின்ற பொழுது நீ அஞ்சக்கூடாது தங்கா.
அண்ணா அண்ணா
தங்கா, அத்திபுரம் போவதற்கு அஞ்ச வேண்டாம் எந்த தங்கா. அத்திபுரம் போவதற்கு அஞ்ச பயம் வேண்டாம் தங்கா. அச்சுதனும் நான் இருக்கேன், அருமையுள்ள எந்த தங்கா. தங்கா,
அண்ணா
நீ அத்திமாபுரம் போவதற்கு நீ அச்சப்படக்கூடாது.
அண்ணா
உங்க அண்ணன் நான் இருக்கும் பொழுது நீ அன்று பாரா சபையில மாலாத துயிலளித்து உன் மானத்தை காத்தன இல்லையா நானு?
அண்ணா, நான் எதுக்கு நான் போல தெரியுமா?
அதனால நீ பயப்படாத தங்கா. ஏமா
அந்த சகுனி படும் பாவி அண்ணா, அவன் வாசலுக்கு இந்த மாதிரி போக நீதி உண்டோ?
அந்த ஜெகனி படு பாவி அந்த வாசலுக்கு இந்த மாதிரி போக நீதி உண்டோ? ஐயா ஜெகனிபடி பாவி வாவி சண்டாள வாசலுக்கு ஐயா சபதம் கழிக்காமலே நான் போக நீதி உண்டோ? அண்ணா அண்ணா மாதவா, அந்த ஜெகனி படி பாவி இருக்கின்றார்களே, சண்டாள வாசலுக்கு சபர்தம் கழியாமல் நான் என்னுடைய வாசலுக்கு போவது நியாயமா அண்ணா?
ஆமா. அன்று தினத்திலே பார்சபை முன்பாக என் விரித்த கூந்தலை விரித்து வஸ்திரபங்கம் செய்த பிறகு நான் சபதம் வைத்திருக்கின்றேன்.
என்னுடைய விருத்த கூந்தலை
அந்த சபதத்தை முடிக்காம நான் போனா நியாயமான்னு சொல்றியே, அது தங்கா, நீ பாஞ்சாலி உருவத்தோடு சென்றால்தான் அது தோஷம்.
இது நியாயமா? இது நீதியா? அண்ணா
ஆனால் நான் பாஞ்சாலி உருவத்தில் உன்னை போக சொல்லலையே, அதுக்காக தான் இந்த குருத்தி உருவத்தோடு வர சொன்னேன். இப்படி குருத்தி உருவத்தோடு செல்வதால் எந்த தோஷமும் கிடையாது. ஆனா உனக்கு என்ன வேலை தெரியுமா
அண்ணா என்ன வேலை? நான் எப்படின்னா இது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஏன்னா உன்னை கேக்குறேன்.
தங்கா? இப்பொழுது 12 ஆண்டுகள் கழித்து விட்டது. ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும் இல்லையா? அந்த அஞ்ஞாதவாசம் கழிப்பதற்கு உண்பதற்கு உணவு வேணும் இல்லையா?
அண்ணா,
எங்க போவுங்க?
உன்னுடைய சித்தமே என்னுடைய பாக்கியம்.
அதனால
உன்னுடைய வாயிலிருந்து என்ன வருகிறதோ அது பாண்டவருக்கு சாதகமான வார்த்தையா இருக்கும்.
ஆஹா, அப்படியா? அதனால துரியோதனன் இருக்க இடத்திலே இருக்கக்கூடிய செந்நெல்லை வாங்கி வர வேண்டும்.
அண்ணா
சுய உருவத்தோடு போயிட்டு அவங்ககிட்ட செந்நெல் கேட்டா விடுவானா? விட மாட்டான்.
அண்ணா அண்ணா, இப்பேற்பட்ட 886 வயதுள்ள பீஷ்மர் இருக்கிறாரு, வில்குரு துரோணர் இருக்கிறாரு, இன்னும் அஸ்வத்தாம இருக்கிறான், கிருபாச்சாரியார் இருக்கிறாரு. இப்படி எல்லாம் பெரியவங்களெல்லாம் இருக்கிறாங்க. அன்னவர்களெல்லாம் அனுபவசாலி. நான் அந்த இடத்திற்கு சென்று நான் சென்னால் கேட்பதற்காக அத்திபுரம் போனேன். நானா இவள் வந்து விட்டாள் என்று அறிந்து கொண்டான். என்னை விடுவார்களா அண்ணா?
நீ தெரிஞ்சாதானா அவன் விடுறதுக்கும் விடாத போறதுக்கும். நீ என்ன பாவனையா போற தெரியுமா? அவரவர் நினைத்த கூறி அத்தனையோ தான் உரைக்க, அவரவர் உரைத்த கோரி தான் உரைத்த, அவரவர் நினைத்த கூறி அத்தனையும் தான் உரைக்க.
தங்கையே காண்டிவர்க்கு மங்கையே தங்கா,
அண்ணா கோவிந்தா.
அவரவர்களுக்கு நினைத்த குறியை தான் உரைத்து அவங்களுக்கு வெகுமதியாக அந்த செந்நெல்லை நீ வாங்கி வர வேண்டும்.
ஓ சரி.
அவங்க என்ன குறி நினைக்கிறார்களோ. ஆனா அந்த குறி உனக்கு எப்படி தெரியும்?
அண்ணா, ஏன்னா நான் முன்ன பின்ன யாருக்காவது குறி சொல்லி இருக்கணும்.
ஆமா,
நான் எங்கேயாவது போய் பழக்கப்பட்டு இருக்கணும்.
கண்டிப்பா.
இந்த குறி நான் உரைத்ததும் கிடையாது, நான் குரத்திய ஆனதும் கிடையாது. ஆனா இன்ற தினத்துல என்ன குரத்தியா உருவம் மாத்தி விட்ட.
கிடையாது.
உன்னுடைய அருளால் நான் குரத்தியா ஆயிட்டேன். அண்ணா, நான் எப்படி அண்ணா நான் உன்னவர்களுக்கெல்லாம் குறி உரைப்பேன்?
நல்ல தங்கச்சி விவரமா கேக்குறிய. நீ தனியா இருக்கிற, நான் எப்படின்னா குறி சொல்வேன்? தங்கா, நானும் கூட வரேன் தங்கா. நானும் கூட வரேன் தங்கா. தங்கையால கலங்க வேண்டாம். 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 அர்ஜுனனும் நான் இருக்கேன், அச்சப்பட வேண்டாம் தங்கா. அர்ஜுனனும் நான் இருக்கேன், அச்சப்பட வேண்டாம் தங்கா. தங்கா,
அண்ணா
நீ அத்தினாபுரம் போகின்ற பொழுது உன்னை தனியா விட்டுற மாட்டேன். நானும் உன்னோடு தான் வருவேன்.
அண்ணா அண்ணா, எப்படி அண்ணா என்னோட வருவ?
எங்க தங்கச்சிக்கு எங்க
எப்படி வருவ? நான் ஒண்டியா அஸ்தினாபுரி பட்டணத்திற்கு சென்றா அந்த துரியோதனுடைய நாட்டிற்கு போகும்போது நான் பாஞ்சாலி குரத்தியாக போகிறேன் என்று சொல்றேன். இந்த ஆதிமாயன்,
ஏமா நீங்க எங்க போறீங்க குறி சொல்றதுக்கு?
எங்க இருக்க சாப்பிட்டு போவ.
கிளம்பிட்டீங்களா?
இந்த ஆதிமாயன் நீங்க எப்படி அண்ணா வருவீங்க?
அப்படியா
உன்னை கண்டா விடுவார்களா?
தங்கா, நான் இருப்பது எங்க இருப்பேன் தெரியுமா? என்ன உருவோடு வருவேன் தெரியுமா? வண்டா வடிவெடுத்து வருவேன் அம்மா என்ன தங்கா. வண்டா உருவெடுத்து வருவேன் வண்டா வடிவெடுத்து வருவேன் அம்மா எந்த தங்கா. வண்டா உருவெடுத்து வருவேன் எந்த தங்கா. நீயா வடிவெடுத்து இருப்பேன் அம்மா எந்த தங்கா. தங்கா, இப்ப
அண்ணா,
உன்னுடைய இளைய கணவரை கை குழந்தையாகி கையில வச்சுக்கிட்ட இல்லையா? என்ன தூக்கி தலைமால வச்சுட்டு போற, என்ன நீ தூக்கிட்டு போக போறமா?
அண்ணா, இப்படி வண்டா உருவெடுத்து
வண்டாக உருவெடுத்து உன்னுடைய குறுக்குடையில யாருக்கும் தெரியாம உன் குறுக்குடையில உக்காந்துருவேன் நானு. ஈயா உருவெடுத்து உன் குறுக்குடையில உக்காந்துருவேன். அங்க போயிட்டு துரியனுடைய மனைவிமார்களுக்கு குறி சொல்கின்ற பொழுது சரி என்று உனக்கு ஜாடை காமிப்பேன், அதை அறிந்து நீ சொல்வாய் இல்லையா? அது மட்டும் இல்ல தங்கா, இதுக்கும் மேலாக அந்த துரியனுடைய மனைவிமார்களுடைய கையை பார்த்து, என் கையில இருக்குது இல்லையா இந்த வேணுகானம் என்று சொல்லக்கூடிய புல்லாங்குழல், இதை தருகிறேன். இத மந்திர கோலாக வைத்து அவர்கள் கையில நீ வச்சு என்ன போதும், அவங்க என்னென்ன மனசுல நினைச்சிருக்கிறாங்களோ அத்தனையும் உன் மனதிலே நான் இருந்து சொல்வது நீ, ஆனால் சொல்ல வைப்பது நான் இல்லையா?
ஓ, சொல்வது நான், ஆனா சொல்ல வைப்பது நீ.
ஆமா, ஆமா.
அண்ணா,
அத்தினாபுரம் போவது நீ, உன்னை போக வைப்பது நான்.
ஓ அண்ணா, எல்லாம் உனக்கு அறியும், முக்காலமும் தெரியும்.
ஆமா.
அதனால பின்ன என்ன நடக்க போகுது, எவரை என்ன செய்யலாம், அதர்மத்தை அழிக்க பிறந்த ஜனனம் என்னுடைய அண்ணனுடைய ஜனனம்.
ஆமா. அதனால
நீதி நிலையாக இருக்கணும்.
நீ சும்மா ஜாட மட்டும் காமி, சொல்றதெல்லாம் உள்ளுக்குள்ள இருந்து நான் சொல்லிக்கிட்டு வரேன்.
சரி அண்ணா, உன்னுடைய சித்தம் என்னுடைய பாக்கியம்.
அது மட்டும் இல்ல தங்கா,
என்னன்னா இன்னும் என்ன?
நீ குறத்தி உருவத்தோடு போயிடுற. ஒரு நாளைக்கு உனக்கும் உன் கணவனுக்கும் சண்டை ஒண்ணு வந்தா உன் வீட்டுக்கார் பார்த்து ஏ போடி குறத்தி அப்படின்னு சொன்னாருன்னா,
அண்ணா, இதுவும் நல்ல யோசனை. எங்க அண்ணன் சொல்லும் வார்த்தை இது அதற்கு மேலான நான் நினைப்பதை விட மிச்சமா இருக்குது.
அப்படி சொன்னான்னு வச்சுக்கோ, நீ என்ன சொல்ற தெரியுமா? போடா குறவான்னு சொல்லு.
அண்ணா, ஒரு கணவரை வாடா போடா என்பது தப்பு. கணவனே கண்கண்ட தெய்வம்.
எங்க வீட்டுக்காரர் வந்து என் பேர் சொல்லி தான் கூப்பிட்றோம்.
மாலையிட்ட மன்னவர் மணவாளனை தரக்குறவ போடா என்பது என்ன விதத்துல நியாயம்?
அவனை குறைத்தின்றான் இல்லையா, அவனை குறவான்னு சொல்லலாம் இல்லையா?
அண்ணா, நான் தான் குறத்தி உருவத்துல வந்துட்டேன். எப்படி அண்ணா அவனை குறவனா சொல்லுவேன்?
நீ குறத்தி உருவத்துல என்ன மாத்திட்டா நீ வேணா எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாலும் சொல்லுவாரு. எங்க வீட்டுக்காரி குறத்தி உருவத்துல வரலையே, அவரு எப்படி நான் சொல்லுவான்?
அவர் எப்படி அவர் வருவாரு, எப்படி குறவனா ஆவாரு?
தங்கா, நீ போயிட்டு துரியானுடைய மனைவிமார்களுக்கு நீ குறி சொல்லு. அந்த நேரத்துல அவன் சிறை பிடிப்பான். சிறை பிடிச்சதுமே உன் வீட்டுக்கார அர்ஜுனனை குறவன் ஆக்கி நான் உன் பின்னாடி அடிச்சு வைக்கிறேன். எப்படி என்னுடைய திட்டம்?
அண்ணா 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 அண்ணா, அண்ணா, எதுவும் சிக்கல் ஆகாதாண்ணா?
நல்லா யோசனைங்க, எனக்கு கூட பிடிச்சிச்சு.
அதற்காக தானே உன்னுடைய கணவனை அனுப்பி வைக்கிறேன். அது மட்டும் இல்ல தங்கா, இங்க இருந்து நீ அத்தினாபுரம் போகும் வரையில் என்ன சொல்லின்னு போனோம் தெரியுமா?
அண்ணா. என்ன சொல்லணும்னா?
பா, யாராவது கேட்டாங்களா நீ யாருமா என்று கேட்டா நான் தான் பாஞ்சால குறத்தி அப்படின்னு சொல்லணும். ஆனா அத்தினாபுரம் போனதுக்கு அப்புறம் அங்க போயிட்டு நீ பாஞ்சால குரத்தின்னு சொன்னன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு சந்தேகம் வந்துரும். அங்க போயிட்டு அத்தினாபுரத்துல சென்று நீ என்ன சொல்லின்னு போனோம்? மலைக்குரத்தின்னு சொல்லின்னு போனோம்.
ஓ, மலை குரத்தி என்று சொன்னால் மேல்நாட்டில் வாழக்கூடிய நாங்கள் குரஜாதி.
ஆமா.
அந்த குரஜாதியாகப்பட்டவர்கள் நாங்கள் அப்படியே பிழைப்பதற்காக இந்த பட்டணத்திற்கு வந்திருக்கிறோம்.
ஆனா தங்கச்சி, எதுல பொருந்ததோ இல்லையம்மா, நம்மளுக்கு இது நல்லா பொருந்தி இருக்குது.
ஆனா அண்ணன் தங்கச்சின்னா இப்படி பிறக்கணும்.
குரத்தி.
மேல்நாட்டுல வாழ்றதுக்கும் நம் குரத்தி வேஷம் பூண்டு இருக்கிறதுக்கும் சரியா இருக்குது.
சரி அண்ணா, சரி அண்ணா, உன்னுடைய வார்த்தை பிரகாரமாகவே காலதாமதமாகப்பட்டது, கடந்து கொண்டே போகிறது.
நீ புறப்படுமா? புறப்படு.
அதனால அண்ணா, எனக்கு இந்த நாவில நட்சத்திரம் எழுதினா நீ சொல்வது, நீ எதை சொன்னாலும் அதை நான் சொல்வேன்.
ஆமா.
அப்படி அண்ணவர் மனதில் இருப்பதை நான் அறிவேன் அப்படி என்று சொன்னது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரொம்ப உன்னுடைய பாக்கியமே எனக்கு அண்ணா. இன்னொன்னு அண்ணா, இன்னொரு சின்ன வார்த்தை.
என்னம்மா? என்ன என்ன?
அண்ணன் வண்டா உருவெடுத்து நான் வருவேன் உன் கூட என்று சொன்னல்ல, அண்ணன் வந்து விட்டார் என்பது எனக்கு எப்படி அறியும்?
ஓ,
அண்ணன் கூட இருக்கின்றார் என்று எனக்கு எப்படி தெரியும்?
அப்படியா?
ஆமா ஆமா.
அது தெரியாதுல்ல தங்கம். கூட சுழரும் அம்மா கோதையலை எந்த தங்கா கோவிந்தனும் வந்ததனால் கூட சுழரும் தங்கா. கோவிந்தனும் வந்ததனால் கூட சுழரும் தங்கா. ஆனால் கேளு தங்கா,
அண்ணா.
இந்த அண்ணனாகப்பட்ட கண்ணன் வந்து விட்டானா உன் தலையில இருக்கக்கூடிய இந்த கூடையாகப்பட்டது கர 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 கரன்னு சுழரும்.
ஓ
அப்படி சுழன்றால் அண்ணன் வந்து விட்டார் என்று அறிந்து கொள். ஜாடை அறிந்து நீ அவர்களுக்கு குறியுரைக்க வேண்டும்.
அண்ணா, அண்ணவரிடத்தில் சென்று உன்னுடைய கூடை சுழந்தால் அண்ணன் கூடையில் கருவண்டாக உருவாக இருக்கிறார் அண்ணன் என்று நினைத்துக்கொள்
அக்கா, ஏய்
அப்படி என்று சொல்கிறாய். அண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ஏய்
நான் இந்த அத்திபுரம் போவதற்கு நான் சென்று வருகிறேன். இந்த அண்ணனுடைய பாதத்தை தரிசனம் செய்து நான் சென்று வருகிறேன் அண்ணா.
வெற்றியோடு வா. என் கையில் இருக்கக்கூடிய வேணுகணத்தை தருகிறேன். இந்த மந்திரி கோலாக பெண் கொடு படித்துக் கொள்வாய்.
ஆகட்டும் அண்ணா.
பத்திரம் தங்க. வாழ்க பல்லாண்டு.